ஆபத்தான கடல் பிரயாணத்தில் கர்த்தர் பவுலோடு இருந்து அனைவரையும் பாதுகாத்து மெலித்தா என்ற தீவுக்கு அழைத்து வந்தார். அங்கே மக்கள் மழை மற்றும் கடும் குளிர் காரணமாக நெருப்பை மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் மத்தியிலே பவுலும் அவனுடைய குழுவினரும் குளிர்காய உட்கார்ந்தனர். பவுல் சில விறகுகளை எடுத்து நெருப்பில் போடும்போது அந்த விறகில் மறைந்திருந்த ஒரு விரியன் பாம்பு பவுலின் கையை கவ்விக்கொண்டது. விறகில் பாம்பு மறைந்திருந்தது போல நாம் பாவத்தில் விழும்படியாக உலக ஆசாபாசங்கள் என்ற விரியன் பாம்பு நம்மை கவ்விக்கொள்ள செய்ய சாத்தான் சமயம் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம். விரியன் பாம்பு பவுலின் கையை கவ்விக் கொண்டிருப்பதை பார்த்த அந்த தீவின் ஜனங்கள் உடனே இந்த மனுஷன் கொலை பாதகன் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லிக் கொண்டனர். அவன் சரீரத்தில் வீக்கம் கண்டு மரித்து போவான் என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் பவுலோ நெருப்பில் விறகை தூக்கி போடுவது போல பாம்பை தூக்கி நெருப்பில் போட்டான். விரியன் பாம்பு நெருப்புக்கு உணவானது. ஆனால் பவுலோ அற்புதமாக ஒரு சேதமும் இல்லாமல் கர்த்தரால் காப்பாற்றப்படுகிறான். அந்த தீவு மக்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு சேதமும் இல்லாமல் அவன் இருப்பதைக் கண்டு கொலைபாதகன் என்று சொன்னவர்கள் அவன் மேல் பயபக்தி உண்டாகி இப்போது பவுலை பார்த்து இவன் தேவனோ என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, நமக்கு தேவன் செய்யும் அற்புதத்தால் நம்மை பற்றி தாறுமாறாக பேசியவர்களுக்கு நம்மேல் பயபக்தி உண்டாக செய்யும் என்பதை நினைவில் கொள்ளவும். அன்று ஆதாம் ஏவாளை வார்த்தையில் மயக்கி பாவத்தில் விழச் செய்து அவர்களின் வாழ்க்கையே புரட்டி போட்ட சர்ப்பமானாலும் சரி, ஜனங்களை கடித்து ஜனங்களை சாகடித்த கொள்ளிவாய் சர்ப்பமானாலும் சரி, கடித்து குதறும் வெறி நாய்களானாலும் சரி, நமக்கு எல்லாமே ஒன்றுதான். ஆகையால் தேவ ஆவியில் அனல் கொண்டு எழுந்து இவைகளை எல்லாம் சுட்டரித்து கர்த்தருக்குள் விடுதலையோடு வாழ்வோம். ஆமேன்.